வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. இன்றைக்கி வெள்ளை aval, கெட்டி அவல்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கெட்டி aval தான் இப்போ நான் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த aval கையில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த தூளாகாமல் உடையாமல் கரெக்டாக சூப்பராக பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. தூளாகிட்டு இருந்தால் தூளாக ரொம்ப தூள் அதிகம் இருந்துச்சுனாக்கா அந்த செய்கிற டிஷ் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு இரநூறு கிராம் aval நல்லா ரெண்டு மூணு முறை கழுவிட்டு தண்ணி முழுகிற மாதிரி வச்சுட்டு ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது நான் லைட்டாக கலக்கி விட்டுட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி நமக்கு வரும். இதை வந்து நம்ம ஒரு ஒன் ஒருலேருந்து ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா த பளபளன்னு நல்லா கிடைக்கும். இப்போ இது பாருங்கள், தண்ணி அதிகமாக ஊற வைக்கக்கூடாது. நம்ம இப்போ நான் அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த அளவுக்கு நான் அதை முழுகிற அளவுக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக வச்சிங்கனாலும் aval குழஞ்சி போயிடும். இப்போ aval பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு ஊறி வந்திருக்குது. இந்த aval வந்து ஃபைவ் நார் சத்து அதிகம், இதில் வந்து இரும்பு சத்தும் அதிகங்க. இது வந்து நம்ம இட்லி தோசை சாப்பிடும்பொழுது சட்னி சாம்பார்லாம் சேர்த்தோம்னா நமக்கு டயட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த உடம்பு அதிகம் ஏ வெயிட் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து கலோரிஸ் கம்மின்றதுனால இது வந்து டயட்டுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். இதில் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி, ஒரு ஆறு ஏழு பேரிச்சம்பழம், மூணு ஏலக்காய் தூள், மூணு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு ஏழு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு உலர் திராட்சை இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம ஊறின aval நம்ம சேர்த்துடலாம். அவலை வந்து இப்போ இதெல்லாமே கலக்கி விடும்பொழுது லைட்டாக மைல்டாக நம்ம கலக்கி விடணும். அந்த மாதிரி கலக்கி விட்டோம்னா aval உடையாமல் சூப்பரான இனிப்பு aval நமக்கு ரெடி ஆகிடும். இந்த இனிப்பு aval சாப்பிடும்போது சூப்பராக சுவையாக பிரமாதமாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இது வந்து நம்ம டயட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சாப்பிடும் பொழுதே நமக்கு நிறையா சாப்பிட்ட ஒரு ஃபீல் வந்துடும். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த aval வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இனிப்பு வந்து இப்போ இது வந்து மைல்டாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் அதிகம் எல்லாருமே இனிப்பு அதிகம் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து கரெக்டான இனிப்போடு இருக்கும். இன்னும் எனக்கு வேணும் அப்படின்றவங்க வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு இந்த அவலோட நம்ம அடி திருப்பி கலந்து கலந்து விடும் பொழுது நமக்கு வந்து தேவையான இனிப்பு சுவை கிடச்சிருங்க. அது இனிப்பு நமக்கு தேவை வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம் எனக்கு மைல்டாக வேணுன்றவங்க அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இ aval வந்து அவலில் நிறைய வெரைட்டிஸ் வருது. நம்ம கார aval, இனிப்பு aval, இந்த மாதிரி கா காரத்துலேயே வந்து இப்போ நிறைய aval வெரைட்டிலே நிறைய aval வந்துருச்சு. அது மாதிரி ஒவ்வொரு அவல்லையும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து டயட்டுக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணும். இப்போ மற்ற aval வந்து நம்ம இனிப்பு சேர்த்து செய்யும் போது செய்யறத விட இந்த வெள்ளை aval சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.